பாஜக இளைஞரணி தலைவர் டாக்டர் எஸ் ஜி சூர்யா கழக வேலைகள்ல மட்டும் இல்லாம நமோ ஃபார் டிஎன் மூலமா பல நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வராரு. குறிப்பா சாலையோர வியாபாரிகளுக்கு குடை தர்றது, தாய் தந்தையை இழந்த குழந்தைகளுடைய கல்வி செலவை செஞ்சு தர்றது, ஆட்டோ ஓட்டுநர்கள் அப்படின்னு பலதரப்பட்ட மக்களுக்கு பல நலத்திட்டங்களை செஞ்சு வேளச்சேரி மக்களுக்கான விடியலா திகழ்ந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில வேளச்சேரி தொகுதியை சேர்ந்த மாணவர்களுக்கு நமோ ஃபவுண்டேஷன் சார்பா மிதிவண்டிகளை பரிசா கொடுத்திருக்காரு. ஏழையோட சிரிப்புல தான் கடவுளை பார்க்க முடியும் அப்படின்றதுல தெளிவா இருக்கிற டாக்டர் எஸ் ஜி சூர்யா ஏழை மாணவர்களுக்கு பல விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காரு. அதுல ஒண்ணுதான் இப்போ ஏழை மாணவர்களுக்கு சைக்கிள் கொடுத்திருக்க விஷயம். சைக்கிள் கொடுத்ததோட மட்டும் இல்லாம சக்கர நாற்காலி தேவைப்படுறவங்களுக்கும் அதை கொடுத்து அவங்களோட பயணத்தை ரொம்பவே எளிதாக்கி இருக்காரு பாஜக இளைஞரணி தலைவர் டாக்டர் எஸ் ஜி சூர்யா.